MD Views சொந்தங்களுக்கு வணக்கம். அண்மையில் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். இந்த செம்மணி விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது. செம்மணி விவகாரம் தொடர்பாக பல தரப்பினரும் பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். அதற்கான நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், சர்வதேச விசாரணைகள் வேண்டும் என பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைத்திருக்கின்ற நிலையில வந்து இந்த செம்மணி விவகாரம் மற்றது செம்மணி விவகாரத்துடன் தொடர்புடையவர்கள், இனப்படுகொலையுடன் தொடர்புடையவர்கள், போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் மீது இந்த அரசு எவ்விதமான நடவடிக்கைகளும் எடுக்காமல் தமிழர் தரப்புகளை இந்த போர்க்குற்றங்கள் மீது தமிழர்கள் தரப்புகளை வந்து திசை திருப்புகின்ற முயற்சியில வந்து இந்த அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற கூட்டத் தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள்தான் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் வந்து இந்த கருத்தினை வந்து முன்வைத்திருக்கின்றார். இந்த போர்க்குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலைகளில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினர்கள் மீதோ அதன் பின்னால் இருந்த அரசுகள் மீதோ, முன்னர் இருந்த அரசுகள் வந்து இந்த இனப்படுகொலையை மேற்கொண்டு அதனைத் தொடர்ந்து ஆட்சி பீடமேறிய இந்த மஹிந்த ராஜபக்ஷவோ கோத்த ராஜபக்ஷ அவர்கள் மீதோ எந்த விதமான நடவடிக்கைகளையுமோ எந்த விதமான ஒரு விசாரணைகளையுமோ இந்த அனுர அரசாங்கம் எடுக்கவில்லை. ஆனால் மாறாக தமிழர்கள் மீது இந்த விடயத்தை வந்து திசை திருப்புகின்ற முயற்சியை வந்து இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாக சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கின்றார். அண்மையில் கூட இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக அண்மையில் ஒரு செய்தி அது வெளியாகியிருந்தது. பிள்ளையான் மட்டக்களப்பு சிறையில் இருந்தபோது அவருக்கு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முன்னரே தகவல் தெரிந்திருந்ததாகவும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்பு இருப்பதாக அண்மையில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இதனைத் தொடர்ந்துதான் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். இந்த தமிழர் தரப்புகள் மீது வந்து இந்த தாக்குதல்களோ போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை தொடர்பான விசாரணைகளை வந்து தமிழர்கள் மீது திருப்புவதற்கான முயற்சியை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த போர்க்குற்றங்களிலேயும் இனப்படுகொலையிலேயும் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினர் மீதோ அல்ல இராணுவ தளபதிகள் மீதோ முன்னைய அரசாங்கங்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மேற்கொண்டது கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் ஆட்சிப்பீடம் ஏற வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு தாக்குதல் தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்த நிலையில வந்து அவர்கள் மீது எந்த ஒரு விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை, அவர்கள் மீது எந்த ஒரு குற்றமும் இதுவரை சுமத்தப்படவில்லை என ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அரசாங்கம் அவர்களை கைவிட்டுவிட்டு தமிழர்கள் மீது தமிழர்களின் பக்கம் இந்த பிரச்சனையை திருப்புவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் இது தொடர்பாக மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் எனவும் ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு புறம் இருக்க, செம்மணி மனித புதைகுழிகள் தோண்ட தோண்ட நாளுக்கு நாள் பல எலும்புக்கூடுகள் வந்திருந்த நிலையில் மொத்தமாக 64 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் இந்த தற்காலிகமாக இந்த அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் வந்து இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை திசை திருப்புகின்ற முயற்சிகளும் தென்னிலங்கையில வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தென்னிலங்கை அரசியல்வாதிகளால் பலதரப்பட்ட இந்த திசை திருப்புகின்ற முயற்சிகள், கருத்துக்கள் வந்து தென்னிலங்கையில் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. குறிப்பாக இதில் கைதந்தவர்கள் விமல் வீரவன்ச மற்றும் சரத் வீரசேகர் ஆகியோர் வந்து இந்த இனவாத கருத்துக்களை சிங்கள மக்கள் மத்தியில வந்து தெரிவித்து தமிழர்களுக்கு எதிராக திசை திருப்புகின்ற முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். அண்மையில் கூட விமல் வீரவன்ச இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாக பல கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். இந்த செம்மணி மனித புதைகுழியை இப்ப தோண்டுவதன் நோக்கம் என்ன, இதனால் என்ன பயன் எனவும் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இந்த செம்மணி மனித புதைகுழியில் சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், இராணுவத்தினருடைய உடல்கள் கூட இருக்கலாம் என்ற கருத்தையும் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் தான் இந்த விமல் வீரவன்ச செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை திசை திருப்புகின்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் தமிழ் மக்கள் பற்றி சிங்கள மக்கள் மீது ஒரு இனவாத கருத்தை தூண்டி அவர் தமிழ் மக்களை எதிரிகளாக சித்தரிக்கின்ற அவர்களை வந்து ஒரு தமிழ் மக்களை சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு எதிரிகளாக சித்தரிக்கின்ற இனவாத கருத்தை முன்வைத்து வருவதாக வடக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த விமல் வீரவன்ச அவர்கள் இனவாத கருத்துக்களை தெரிவித்து மக்களை வந்து தமிழ் மக்களுக்கு எதிராக இனவாத கருத்துக்களை தூண்டிக் கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக விமல் வீரவன்ச அவர்கள் செம்மணி விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவிப்பதற்கு அவருக்கு அருகதை இல்லை எனவும், ஏனெனில் இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாக பொறுப்பு கூற வேண்டியவர்களில் விமல் வீரவம்சவும் ஒருவர். ஏனெனில் சந்திரிகா ஆட்சி காலத்தில் இருந்த 39 ஜனதா விமுக்தி பெரமுனவினுடைய உறுப்பினர்களில் விமல் வீரவம்சமும் ஒருவர் என அவர் தெரிவித்திருக்கின்றார். இதனால் இந்த செம்மணி அந்த சந்திரிகா ஆட்சி காலத்தில் தான் இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம் நடந்தேறியது. இதனால் அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் வந்து விமல் வீரவம்சமும் ஒரு ஆள் என சபா குகதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது 1956ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை தமிழர்கள் மீது பல இனப்படுகொலைகள், போர்க்குற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு இரத்த களரிகள் தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில வந்து அதை அனைத்தையும் மறைத்து இந்த செம்மணி மனித புதைகுழியை மீண்டும் தோண்டுவதன் மூலம் தமிழர்கள் இரத்த களரியை மீண்டும் உருவாக்க முயற்சிப்பதாக விமல் வீரவன்ச அவர்கள் சிங்கள மக்கள் மத்தியில வந்து ஒரு இனவாத கருத்தினை தூண்டிக்கொண்டு இருக்கின்றார். எனவே இது தொடர்பாக மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டும் எனவும் விமல் வீரவன்ச அவர்கள் தமிழ் மக்கள் இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை திசை திருப்புவதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருவதாக சபா குகதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் தான் இனவாதத்தை தூண்ட விட மாட்டேன் என அனுர அரசாங்கம் தெரிவித்துக் கொண்டு வருகின்ற நிலையில், குறிப்பாக ஜனாதிபதி அனுர குமார் திசாநாயக்க அவர்கள் இனவாத கருத்துக்களை தூண்ட விடமாட்டேன் என குறிப்பிட்டுக் கொண்டு வருகின்ற நிலையில், விமல் வீரவன்ச போன்றவர்களுடைய இந்த இனவாத கருத்திற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பதுதான் அடுத்த கேள்வியாக மாறியிருக்கின்றது.